வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களில் தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டது சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். சீத்தாப்பழம் ஃப்ரக்டோஸ், குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சத்துக்களை வந்து கொண்டிருக்கு. ஸோ இது உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு எனர்ஜி, ஆற்றலை வந்து கொடுக்கும். சீத்தாப்பழத்தில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் சீத்தாப்பழம் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்து இருக்குது. ஸோ இந்த இரண்டு சத்துக்களுமே ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை இந்த இரண்டு சத்துக்களுமே ஊக்குவிக்கும். இதனால ரத்த அழுத்தமெல்லாம் நமக்கு சீராகிடும். ஸோ ரத்த நாளங்களில் கொழுப்புகளும் படியாது. குறிப்பாக ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும் போது நரம்புகளில் இறுக்கம் இல்லாததால் இதயத்திற்கு போதுமான அளவு சீரான ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பலவிதமான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். ஆய்வில் அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து குறைவாக இருக்கும்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் உயர் அழுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த high BP, high blood pressure, low BP, குறை ரத்த அழுத்தம், எந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு பிபி இருந்தாலும் அனைவர்களுமே வந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது பிபி பிரச்சனை வந்து விடுபடலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும் சீத்தாப்பழம். ஸோ செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படக்கூடியவர்கள் வந்து நார் சத்தும் நீர் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டாலே போதும், அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய வளமான நார் சத்துக்கள் செரிமானத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக. ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதில் 5 கிராம் அளவுக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கு. சீத்தாப்பழத்தில் நார் சத்தோட சேர்த்து தாமிர சத்தும் சீரான அளவில் இருக்கிறதால இது செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கு. இதனால வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராமல் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். ஏற்பட்டிருக்கக்கூடிய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளையுமே நம்ம நீக்கிக் கொள்ளலாம். இது வந்து சீத்தாப்பழம் குடல் இயக்கத்தை நமக்கு சீராக்கி குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்தும். அதனால நம்ம உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் உணவுகள் செரிமானமாகி ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலிலிருந்து இயல்பான முறையில் வெளியேற்றப்படும். எந்த விதமான வயிற்று வலியும் நமக்கு இருக்காது. அப்போ சீத்தாப்பழம் ஜீரண சக்தியும் நமக்கு அதிகரிக்கிறதால ஜீரணம் சரியாக நடக்காததால ஏற்படக்கூடிய பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே சீத்தாப்பழம் நமக்கு மறைமுகமாக குணப்படுத்திடும். ஸோ சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷனை சீத்தாப்பழம் கண்ட்ரோல் பண்ணிடும். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கிறதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் B6 தான். ஸோ மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை வந்து சுரக்க வச்சு விட்டமின் B6 வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறதால, ஸோ இந்த விட்டமின் B6 சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இந்த மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை நமக்கு சுரக்க ஆரம்பிக்கும். இப்போ விட்டமின் B6 அப்படின்றது வந்து பார்த்தோம்னா மனநிலை கோளாறுகளுக்கு உதவக்கூடியது. விட்டமின் B6 மன அழுத்தத்தை குறைக்க செய்யும். இது குறித்து ரிசர்ச் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, விட்டமின் B6 யார் ஒருவங்களுக்கு குறைவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இன்னும் டபுள் மடங்காயிடும், இரட்டிப்பு மடங்காகிவிடும் அப்படின்றது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால விட்டமின் சத்து அதிகரிப்பதன் மூலமாக மனச்சோர்வு அபாயத்தை நம்ம குறைக்கணும் அப்படின்னா விட்டமின் B6 வந்து சீத்தாப்பழத்தில் இருக்குது. அதை எடுத்துக்கொள்ளும் போது ஸ்ட்ரெஸ் டென்ஷன் பிரச்சனை நம்ம விடுபடலாம். மன அழுத்தம், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய படபடப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம விடுபட்டு நம்மளுடைய வேலையை ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக, இயல்பாக நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். எந்த விதமான மந்தமும் நம்மளுடைய வேலைகள் இருக்காது. உடலும் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு நம்ம சீத்தாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை எப்படியெல்லாம் நம்ம ஆரோக்கியமான முறையில் குறைக்கணுமோ அதே போலவே உடல் எடையை எப்படியெல்லாம் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கலாம் அப்படின்றத பார்க்கணும். இல்லைன்னா நம்ம கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடும் போது உடல் எடை கொழுப்புகள் மூலமாக அதிகரிச்சிடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு கலோரிகள் அதிகமாக நிறைந்தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு ஸோ நம்ம மற்ற உணவுகளையும் சேர்த்து சாப்பிடணும். ஸோ அப்போ உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ஒரு அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளை சீத்தாப்பழமும் உண்டு. இதில் இருக்கக்கூடிய அதிக ஊட்டச்சத்துக்கள், சரியான அளவு கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், இது எல்லாமே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு. அதனால சீத்தாப்பழத்தோட தேன் கலந்து சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமான உடல் எடையை நம்ம அதிகரிச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கலோரிகளின் அளவு எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை அதிகரித்து தரும். ஸோ உடல் நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் உடல் எடையை மீண்டும் மீட்டுக் கொள்வதற்கு கரெக்டான லெவலில் பராமரிச்சுக்கிறதுக்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆஸ்துமாவை நமக்கு குணப்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் B6 கொண்டிருக்கு. இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நன்மை தரும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால சளி பிடிக்குமோ என்று யாரும் வந்து பயப்பட வேண்டாம். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது தான் அந்த விட்டமின் சி கிடைச்சதுன்னா சளி பிடிக்கும். ஆனால் நம்ம அளவோடு எடுத்துக்கொள்ளும் போது சீத்தாப்பழம் வந்து பார்த்தோம்னா சளியை போக்கிவிடும். சீத்தாப்பழத்தை குளிர் காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளும் அந்த பிரச்சனை சரி பண்ணிக்கலாம். ஆஸ்துமா, காச நோய், மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து சீத்தாப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலன் கிடைக்கும். அதாவது சுவாச மண்டலம் அவங்களுடைய வேலையை மிக சிறப்பாக செய்ய ஆரம்பிக்கும். எலும்பு பலமடையும். பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழம் சீதாப்பழம். ஸோ சீதாப்பழம் உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது. அதாவது இதயத்திற்கு பலம் கொடுக்கும். கால்சியம் சத்தெல்லாம் சீதாப்பழத்தில் இருந்திருக்கிறதால எலும்பு, பற்கள், தசைகள் எல்லாமே வலு பெற ஆரம்பிக்கும். ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவதால் பற்கள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனை இருக்காது. பற்கள் பலமாக இருக்கும். தசைப்பிடிப்பெல்லாம் நமக்கு வந்து ஏற்படாது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்புகளை பலம் பெற வைக்கிறதுக்கு, உறுதியான எலும்பு அமைப்பை பெறுவதற்கு சீதாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழம் சீத்தாப்பழம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பெண்களுக்கு கருவுறுதலை வந்து மேம்படுத்தும். குறிப்பாக அனைவருக்குமே சோர்வு உணர்வை வந்து சீத்தாப்பழம் குறைக்கும், எரிச்சல் தன்மையை வந்து குறைக்கும். ஸோ குறிப்பாக வந்து நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகளை பலப்படுத்திக்கலாம், உடலை ஆரோக்கியமாக மேம்படுத்திக் கொள்ளலாம். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்மளுடைய மூளை நரம்புகளை வெகுவாக தூண்டும் போது, மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் சீராக பாய ஆரம்பிக்கும் போது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோயை வந்து பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடியதை தடுக்கிறதுல பெரும் பங்கு சீத்தாப்பழத்துக்கு இருக்கு. இதனால மறதி ஓரளவுக்கு பெரியவர்களுக்கெல்லாம் தடுக்கப்படும். வயதானவர்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் கொடுக்கும்போது மறதி அவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து தடுக்கப்படும். இப்போ குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் எதுவும் இல்லாமல் மூளை ஆரோக்கியமாக இருக்கும். சீத்தாப்பழம் கண் பார்வையை மேம்படுத்தும். ஸோ சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள் ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண் பார்வையை சரி செஞ்சு கண் பார்வையை கூர்மைப்படுத்தும். இன்றைய காலங்களில் கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைக்கு பலவிதமான ரீசன்ஸ் இருக்குது. அதாவது ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணும்போது புற ஊதா கதிர்கள், யூவி ரேஸ் வந்து கண்களை பாதிப்பது, ஜெனட்டிக் ரீசன்ஸ் மரபுவழி காரணமாக கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவது, அதுக்கப்புறம் குறிப்பாக ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை பிரச்சனை ஏற்படுது. அதனால் அந்த ஊட்டச்சத்து குறைபாடு நீக்கி கண் பார்வையை கூர்மைப்படுத்தி கொண்டு மேலும் கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது சீத்தாப்பழம். அதாவது சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. சீத்தாப்பழம் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழம் அப்படின்றதால இதை சாப்பிட்ட உடனே ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகரிச்சிரும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியிடுறாங்க. ஆனால் ஒரு சிலர் சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு 54 கொண்டு இருக்கு, இது வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா லோ கிளைசமிக் கொண்டிருக்கக்கூடிய உணவுகளை தான் சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கணும். அதாவது 55 அதற்கும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கணும். ஸோ சீத்தாப்பழம் 54 தான் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டு இருக்கு. அதனால சீத்தாப்பழத்தை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது இது அவங்களுடைய ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து அவங்களை விடுபட வைக்கும். தொடர்ந்து சீத்தாப்பழம் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவுகளை மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.